விவசாயத்தை பற்றி சொல்லணும்னா, விவசாயம் பண்ணுற தேவடியா பசங்க எந் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ விவசாயம் பண்ணிட்டு நீ ஊருக்கே சோறுனா போடு, சும்மா போடுறியா? பணத்துக்கு தானே வேலை பார்க்குற. யாருக்கும் நீ சும்மா தானம் தர்மம் ஒன்றும் பண்ணலைல்ல. என்ன விவசாயம் விவசாயம்னாக்கா பெரிய பூலானா விவசாயம்னா? இப்போ விவசாய சமூகத்துக்கும்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த பொம்பளை விவசாயத்தை பற்றி ரொம்ப இழிவாக கேவலமாக பேசுது. நீங்கள் என்ன காசுக்கு தானே விவசாயம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்றும் தா தானம் தர்மம் பண்ணலையே அப்படின்ட்டு கேவலமாக பேசுது. ஆமாம், ஒன்று காசுக்கு தான் எல்லாம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் காசு உங்கள்கிட்ட காசு இருக்குது, அதனால் நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க. ஆனால் ஒரு நிலமை, காசு இருக்கிற எல்லாருமே வந்து விவசாயம் பண்ண மாட்டோம், எங்களுக்கு வந்து அந்த விவசாயம் முக்கியம் கிடையாது அப்படின்ட்டு, எங்கள்கிட்ட தான் காசு இருக்கே, நாங்கள் சாப்பிட்டு காசை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் விவசாயம் பண்ணுற ஒவ்வொருத்தனும் வந்து பணக்காரனாக இருந்தான்னு வச்சுக்க, விவசாயமே அழிஞ்சிருக்கும். விவசாயம் இந்த ஏழை என்றவன் வந்து விவசாயத்தை பண்ணி அவன் வந்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு குடும்பத்துக்காகவும் அதை கூடிய அதில் வரக்கூடிய அரிசி பருப்பு அதில் வச்சு அவன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு மற்ற பொருட்களை விற்று காசாக்கி அவன் வாழ்கிறான். அவன் விதைச்சி அவன் அறுத்து இங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி கடைக்கு ரேஷனுக்கு அந்த மாதிரி போனால் தானே நீ காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற. நிப்பாட்டிட்டான் எல்லாத்தையும் நிப்பாட்டி அவனே வந்து சொந்தமாக விதைச்சி அறுத்து அவனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? காசையா தின்னுட்டு படுப்பீங்க? அதை பற்றி யோசிச்சு பார்க்கணும். விவசாயன்றது வந்து வெறும் தொழில் இல்லை, அது வந்து ஒரு பசியை தீர்க்கக்கூடிய ஒரு கடவுள் மாதிரி. அதை போயிட்டு இந்த மாதிரி கேவலமாக பேசிக்கிட்டு, இந்த மாதிரி இழிவான வார்த்தைகளை பேசிக்கிட்டு, இந்த மாதிரி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பணக்காரனும் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறது தான் வந்து பொறுக்க முடியாத ஒரு விஷயம். கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? விவசாயம்ன்றது வந்து எங்களுக்கு வந்து ஏதோ காசுக்காக கொண்டாந்து விற்கிறாங்க, அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இங்கே ஏழை அப்படின்றது கடவுள் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொக்கிஷம். ஏழையாக இருக்கிறனால தான் அவன் வந்து விவசாயம் பண்ணுறான், அவனுக்கு அதனால் காசு கிடைக்கிது, அதை வச்சு அவன் வந்து விற்று அவன் குடும்பத்துக்காக அவன் வந்து விவசாயம் பண்ணுறான். ஆனால் அதனால தான் உங்களுக்கு அந்த சாப்பாடு கிடைக்கிது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏழை வந்து பணக்காரன் ஆகிட்டான்னா அவன் வந்து விவசாயம் பண்ண மாட்டான். அப்புறம் எங்கே போவீங்க சாப்பாட்டுக்கு? சாப்பாடு எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? ஒவ்வொருத்தனும் ஏழையாக இல்லாமல் பணக்காரன் ஆகிட்டான்னா ஒவ்வொருத்தனும் வந்து விவசாயம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவன் அவனே எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவன் அவனே சாப்பிட்ருவீங்களா? எப்படி முடியும் அது அப்படின்றத கொஞ்சமாக யோசித்து பார்த்துட்டு இந்த மாதிரி பேசணும். ஆனால் இது வந்துட்டு கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணணும். ஆனால் வந்துட்டு இப்போ வந்து அலட்சியங்கள் வந்து நிறையா போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் கிளம்பிட்டாங்க இதை பற்றி கேவலமாக பேசுகிறது. ஒரு மீடியாவுக்கு முன்னாடி வச்சு நிறையா பேசுகிறாங்க இந்த மாதிரி கேவலமாக. இதுதான் வந்து பொறுக்க முடியாமல் ஒரு விஷயமா இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. ஒரு நிலமை வந்துடும். ஒவ்வொருத்தனும் எல்லாருமே வந்து பணக்காரனாக மாறிட்டான்னு வச்சுக்க, விவசாயமே அழிஞ்சு போயிடும். விவசாயமாக அழிஞ்சு போயிடுச்சுன்னா அவன் அவன் விவசாயம் வந்து விவசாயத்தை செஞ்சு அவன் அறுவடை பண்ணி அவன் அவன் சாப்பிட்ருவான். அப்போ நீ போய் அவன் காலில் விழுந்து கழுவி குடித்தாலும் அவன் வந்து விவசாயத்தை பண்ணி அறுவடை பண்ணி உனக்கு விற்க மாட்டான். நீ அந்த பொருளை வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.